ஸ்ரீ அபயாம்பிகை பட்டர் வழங்கிய அபயாம்பிகை சதகம் பாடல் எண் தொண்ணூற்றி ஆறு முதல் நூறு வரை. இந்த பாடல்களுடன் இந்த பாடல் தொகுப்பு நிறைவடைகிறது. மொத்தம் நூறு பாடல்கள். எல்லா பாடல்களையும் சேர்த்து பாராயணம் செய்ய முடிந்தவர்கள் செய்யலாம், அல்லது காணொலியாக போட்டு கேட்பதும் செய்யலாம். எது செய்தாலும் பலன் ஒன்றே ஆகும். அபயாம்பிகை என்பவள் அபயம் தருபவள். அபயம்னா தெரியும் நமக்கு, நமக்கு ஆதரவும் ஆறுதலும் தருபவள், அன்னை போன்றவள். அபயாம்பிகையை வணங்கி அவளுடைய பேர் அனுகிரகத்தை பெற்று அனைவரும் சர்வ மங்களங்களுடன் வாழ வேண்டும் என்று அந்த அபயாம்பிகை தாயை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மாயூரம் போக முடிந்தவர்கள் அந்த பக்கம் ஏதாவது கும்பகோணம் எங்கேயாவது செல்பவர்கள் கூட இந்த மாயூரம் கோவிலுக்கு சென்று அபயாம்பிகையை நேரில் தரிசனம் செய்து நல்ல அனுகிரகத்தை பெற வேண்டும். ஆறு சமயம் கடந்து நின்ற அருண நிதியே சுந்தரியே, ஆசாபாசம் அகன்றவர் பால் அருளாயிருந்த அருந்ததியே, தெம் பதினெண் புராணமுமாய் திசை தீட்சையுமாய் நின்றவளே, திக்கே உடையாய் தரித்தவளே, ஜெகமே வடிவாய் நின்றவளே, கூறும் ஐம்பத்தொன்றதிலும் கோடா கோடி மந்திரமும் குறிக்கும் அனந்த வேதமுமாய் குறிப்பாயிருந்த பரமாதே, மாறி எனது மலமறவே வந்தே அடிமை கொண்டருள்வாய். மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. முக்கட்பரமரிடபாகம் முதலாய் முளைத்து தழைத்தவளே, முன்னம் அவனை ஈன்றவளே, முடிவில் அவனை ஆண்டவளே, செக்கர் இளமாமதிவதன தெளிவில் தெளிவே தேன்மொழியே தேவி ஆதி பரஞ்சோதி ஸ்ரீ பீடாதி அருளாதி பக்க துணையே பார்வதியே பரமேஸ்வரியே காரணியே பஞ்சாட்சரியே உலகேழும் படைத்த தாயே பைங்கிளியே மக்கள் தமை போல் என்னை காக்க வகை நீ அருள்வாய் வளமயிலே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. தில்லை அதனுள் நடனமிடும் திருவே அருவே திகழ் உருவே தெளிந்த பரமே சிற்பரமே ஜெகசூத்திரமே நான் மறையே அல்லை தொலைக்கும் அருமருந்தே அமுதானந்த கடற்பெருக்கே அறிவு கரிவாயிருக்கும் உன்னை அனைத்தும் துதிக்கும் அருள் பறையே எல்லை கடந்த பரவெளியே இசை பொற்களமே அகண்டிதமே இதத்து கிதமாயிருப்பவளே இரவு பகலாய் ஒளிர்பவளே வல்ல சோமன் சூடியிடம் வளரும் வாழ்வே என் கோவே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. அணியும் கனக ஒளிமலையே அமுத நதியே அருட்கடலே அதிகாராதி தேவதையே அகண்ட முடிவில் ஒளிர் சுடரே பணியும் அணியும் புயத்தாளே பரநாதாந்த மடத்தாளே பழகும் அடியாரிதயத்துள் பரவி இருக்கும் பனிமொழியே துணியும் மனதாகிய யோகி தொடரும்படியே தொடர்பவளே தூங்காதுறக்கம் ஆனவளே தொலையா சுகமும் ஆனவளே மணியங்கிரணி விளையாடி வளரும் கொலு வீற்றிருப்பவளே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே.
நான் வேறென நீ வேறானாய், நானா வேத பொருளானாய், நாயேன் இனி யாருடன் பேசி நண்ணும் குறையை போக்குவது. தான் வேதாந்த முடிவானால் தனக்கோர் செயலும் உண்டாமோ? சர்வானந்த சக்கரதி ஷட்கோணத்தி சதுர்கரதி தேன் வேறு ருசி உண்டாமோ? தீபத்தொளி வேறுண்டாமோ? தேகம் உயிரும் உயிர்க்குயிராய் சிவமே ஒன்றாய் ஆனாயே. வான் வேறுண்டோ திருகிருஷ்ணன் வளரும் துணைவி நீ உரையாய். மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே.
இத்துடன் இந்த அபயாம்பிகை சதகம் எனும் நூறு பாடல் திரட்டு நிறைவடைகிறது. இந்த நூறு பாடல்களையும் ஒன்றாக சேர்த்து பாராயணம் செய்து எல்லோரும் அபயாம்பிகையின் அருளையும் அனுகிரகத்தையும் பெற வேண்டும்.